Good morning all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சமையல் வீடியோ, பிளாக் வீடியோ அதெல்லாம் பார்க்க போகிறது இல்லை. ஏன்னா தொடர்ந்து இந்த அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துட்டீங்க. சில பேருக்கு அது சலிச்சிட்ருக்கும், என்னன்னா இது தினமும் இதே செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சிட்ருக்கோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சோகமாக இருக்கும், என்ன இது இப்போ பார்த்தாலும் இதையே போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில பேருக்கு எப்படி இருக்கும், ஆறுதலாக இருக்கும், பரவாயில்ல இவங்களுக்கும் இந்த ஸ்ட்ரகிள்லேருந்து வராங்க, நம்மளுக்கும் லைஃப்பில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி ஃபஸ்ட்டு ரெண்டு கேட்டகரி சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த ஸ்ட்ரகிள்லாம் இருக்கும். பட் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எப்பவுமே நம்ம வந்து ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். எப்பவுமே ஜாலியாக இருக்கணும்னா அது நடக்காது. லைஃப் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கலந்தது தான். இதே நாங்கள் சந்தோஷமாக இருக்கிற வீடியோலாம் நாங்கள் எவ்வளோ போட்டிருக்கிறோம், அதெல்லாம் வியூஸ் வந்ததுன்னு நினைக்கிறீங்களா? நானூறு கூட வராது. உண்மையாக சொல்கிறேன், நானூறு கூட வந்தது கிடையாது. நாங்கள் வெளியில் போயிட்டு பிளாக் பண்ணியிருக்கோம், நிறைய கடைகள் ஷாப் போடுவோம், நல்ல நல்ல தேவையான வீடியோஸ் போட்டிருக்கோம். ஃபோர் ஹண்ட்ரட் கூட வியூஸ் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா குளோரிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு போட்ட உடனே ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறுலாம் கம்மி தான். பட் நம்ம இருந்த ஸ்டேஜுக்கு நம்ம நானூறு முந்நூறு இருக்கும்போது இந்த ரெண்டாயிரம் ஆயிரங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல வியூஸ் ஆயிடுச்சு. மக்களோட மென்டாலிட்டி என்னென்னா, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற ஒரு விஷயம் அது வந்து எல்லாருக்குமே இருக்கும். இப்போ எனக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்க்கும்போது அவங்க ஒரு நாள் கழிச்சு வீடியோ போடும்போது என்னாச்சுன்னு தெரியலையே, இப்போ தான் போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். அது மூலமாக தான் வந்து நம்ம அதை போய் பார்க்குறோம், அது மூலமாக வியூஸ் வருது. இப்போது இந்த ஒரு பர்டிகுலர் இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறம் நான் அந்த ஜுரத்துலேருந்து வந்து குளோரிக்கு ஏன் இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது தான் எங்களுக்கு இந்த ப்ராப்ளம் தெரிஞ்சுது. இது மாதிரி ரத்த அணுக்கள்லாம் கம்மியாக இருக்குது, இதுக்கு வந்து பேர் வேறு சொல்கிறாங்க. நான் வெறும் ஹீமோக்ளோபின்னு உங்களுக்கு சொல்லி வச்சதுனால எல்லோரும் ஹீமோக்ளோபின் ஹீமோக்ளோபின் நினச்சிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னொரு ரிப்போர்ட் இருக்குது, ஒரு இந்த ரிப்போர்ட் மட்டும் இல்லை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிப்போர்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. சிலர்லாம் எடுக்கலை. அந்த டைமில் என்கிட்ட எவ்வளோ பைசா இருந்ததோ அதை வச்சு தான் நான் அதை எடுத்தேன், அதனால் அதை வச்சு முடிச்சிட்டேன். இப்போ நான் திரும்ப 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 இதையே சொல்லும் போது உங்களுக்கு வந்து அது சோகமாக தான் இருக்கும், வருத்தமாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். பட் நான் கடந்து போகிற பாதையை தான் நான் காட்ட முடியும். இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது நாங்கள் என்ன கடந்து போகிறோமோ அதை காட்டுறது தான் இந்த சேனல் ஆரம்பித்தோம். இப்போ மா நம்ம மக்களோட மென்டாலிட்டி என்ன தெரியுமா, ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுப்பாங்க, ஓடி போய் பார்ப்பாங்க, அந்த ஆள் பொழைச்சிட்டாருன்னு வச்சுங்க, அப்பா பொழைச்சிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம். இருந்தாலும் சில பேரோட சில பேர் சில பேரோட ஆழ் மனசில் அங்கே ஒரு அவர் ஆக்சிடென்ட் ஆச்சுல, அதே அவர் இறந்துருந்தாருன்னு வச்சுங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக சில பேருக்கு இருக்க தான் செய்யும். இது வந்து எல்லாருக்கும் நான் சொல்லலை, நான் சிலருங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணிட்டேன். சிலருக்கு அது இருக்க தான் செய்யும். அதனால சிலருக்கு வந்து இந்த விஷயம்லாம் காட்டும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெருசாக தெரியாது, எவனு மேலே சும்மா ஊசி போடுறதுக்கு போய் இந்த பொண்ணு அழுதுட்டு இருக்குப்பா அப்படிதான் சில பேருக்கு இருக்கும்.
இந்த சத்து குறைபாடால் டாக்டரே சொல்லிட்டு இருக்காரு. டாக்டர் சொல்லியிருக்காரு, இந்த பொண்ணால் ஊசி கூட தாங்க முடியாது, நைட்டு தூக்கம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இது மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க அவங்கள பார்த்து நான் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா நானே க்ளோரியை திட்டியிருக்கேன், என்ன சின்ன ஊசிக்கு போயிட்டு ஓவராக பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் தூங்காமல் நீயும் தூங்க மாட்டேங்கிற, ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் திட்டிருக்கேன். பல வருஷமாக திட்டிருக்கேன். இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களாம் க்ளோரி திட்டிருக்காங்க, நைட்டு தூங்கு தூங்கு தூங்குன்னு சொல்லி. அது ஒரு நோய்ங்கிறத நான் வந்து நினச்சி பார்க்கல, நானும் நினச்சி பார்க்கல, யாருமே நினச்சி பார்க்கல. நான் திடீர்னு ஒரு செக்கப் போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, ஐயோ இது ஒரு நோய் போலக்குது, நம்ம இத்தனை நாள் வந்து நம்ம க்ளோரி தப்பாக நினச்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வருத்தமாக இருந்தது. ஒரு கணவனாக எனக்கு வருத்தமாக இருந்தது. நிறைய பேருக்கு அது இருக்காது. ஏன்னா அவங்க வந்து யாரோ அவங்க அவங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங்ஸ்லாம் இருக்காது. அவங்க வீட்டில் நடக்கும்போது அது இருக்கும். இன்க்ளூடிங் புரியுதா உங்களுக்கு நான் சொல்ல வர்றது? இதே அவங்க வீட்டில், அதாவது அவங்களுக்கு தலைவலி வந்துச்சுன்னா, இங்கே தலைவலி வந்துச்சுன்னு வச்சுங்க, இங்கே ஃபுல்லாக வலி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு இங்கே ஃபுல்லாக வலி இருந்தால் கூட அவங்களுக்கு இங்கே கூட வலி இருக்காது. அது வந்து காமனான ஒரு விஷயம். அதில் நம்ம கோவப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை, சொல்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. ஒரு வாட்டி நான் என்ன பண்ணேன்னா, ஆட்டோ ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன். ஆட்டோ வச்சிருக்க டைமில் ஆட்டோ ஓட்டிட்டு போயிட்டே இருந்தேன். போயிட்டு இருக்கும்போது எதிர பார்த்தீங்கன்னா ரெண்டு பைக்காரங்க இடிச்சிட்டாங்க. நான் வண்டியை ஓரம் கட்டிட்டு கடகன்னு ஓடி போய் அவங்கள காப்பாற்றினேன். காப்பாற்றி அந்த பையன், அந்த சின்ன பையன் தான், ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும். அவர் அடிப்பட்டவருக்கு ஒரு நாற்பது வயசு. ரெண்டு பேருமே யதார்த்தமாக தான் முட்டிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சண்டைலாம் போடல. ஏன் வந்து ஓரம் வந்துட்டாங்க. திடீர்னு ஒரு ஆள் காரில் வந்தார். வந்துட்டு, இந்த ஆட்டோக்காரங்களே இப்படி தான்ப்பா, ஒழுங்காக ஓட்ட மாட்டானுங்க, அவங்களால இந்த ஊரே அழிஞ்சிரும் அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணு என்ன திட்டுறாரு பிடிச்சி. இப்போ நான் போனது காப்பாற்றுறதுக்கு, புரியுதுங்க உங்களுக்கு? இடிச்சதுக்கு தான் அவங்க ரெண்டு பேர், சுற்றி இருந்தவங்க வேற. இந்த பாதியில் ஒருத்தர் வந்தார் பார்த்தீங்களா, அவரோட கணக்கு கண்ணு பிரகாரமாக ஆட்டோக்காரங்களை மோசமானவங்கன்னு அவங்களுக்கு பதிவாயிடுச்சு. அதனால் காப்பாற்ற போன என்ன போட்டு திட்டு திட்டுன்னு திட்டி, அப்போ ஒரு ஆயா ஒருத்தங்க வந்தாங்கப்பா, வயசானவங்க இருக்கும், ஒரு அறுபத்தி ரெண்டு வயசு அறுபத்தஞ்சு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வயசானவங்க, ஏஜெட் தான். ஆனால் அவங்க ரொம்ப வயசானவங்க மாதிரி இருந்தாங்க. நான் சொல்கிறது குத்து மதிப்பாக சொல்கிறேன் அறுபத்தஞ்சு அப்படின்னா ரொம்ப வயசானவங்க தான். அந்த கார்காரனை பிடிச்சி ஒரு கிழி கிழிச்சாங்க பாருங்க, மறந்தே இருக்க மாட்டான் அந்த கார்காரன் வாழ்க்கையிலே. அவ்வளோ கேவலமாக திட்டினாங்க. நீ எப்படா வந்த, இப்போ வந்து எட்டி பார்த்துட்டு என்னடா பேசுறேன்னு அசிங்க அசிங்கமாக கேட்டாங்க. உண்மையாகவே எனக்கே கஷ்டமாயிடுச்சு. பாட்டி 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 விடுங்க பாட்டி விடுங்க பாட்டின்னு இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது இவனுங்கெல்லாம் இப்படிதான் சொல்லிட்டு அவங்க ஒன்று. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, ஒருத்தர் ஒருத்தர் கண்ணோட்டத்துல இருந்து ஒரு ஒரு விஷயம் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்றது? நீங்க பார்க்கும்போது ஒரு விஷயம் வேற மாதிரி தெரியுது, வேற ஒருத்தங்க பார்க்கும்போது இந்த விஷயம் வேற மாதிரி தெரியுது.
அதனால நீங்கள் பார்க்குறது தான் கரெக்டுன்னு நினச்சிக்கூடாது. இப்போது அந்த பிரச்சனையை அனுபவிக்கணும்னு சொல்லும் போது கேட்க முடிஞ்சால் கேட்கலாம், கேட்க முடியலையா எவ்வளோ ஆப்ஷன் இருக்குது, எவ்வளோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான சேனல்ஸ் இருக்குது, எவ்வளோ வந்து உங்களுக்கு மோட்டிவேஷனான சேனல் இருக்குது. உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள், இதுவும் ஒரு மோட்டிவேஷன் தான். நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க இது சோகம் அப்படின்னு நினச்சிட்டிங்களா? இவ்வளோ கஷ்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இதுலேயும் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன், எவ்வளோ அழகாக போட்டுட்ருக்கேன். அழகாக போட்டுட்ருக்கேன்னா கொஞ்சம் க்ரியேட்டிவாக ஏதாவது யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா ஆங்கிள்லாம் மாற்றி அது இதுன்னு போடுறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் சொல்லட்டுமா உங்களுக்கு, நான் கடைசியில் ஒரு விஷயம் சொல்லுவேன் ஒரு ஒரு வீடியோலையும். அந்த இது முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது ஏன் நடந்துன்னு சொல்கிறேன். இந்த பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா அந்த பாதியிலே பார்த்துட்டு ஓடி போயிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஓடி போயிடுறாங்க. அவ்வளோதான், ஓடி போனவங்க ஓடி போனவங்க தான். எனக்கா என்னடா இது இப்படின்னா அப்படின்றாங்க. அதான் ஒரு இதில் சொல்லுவாங்களே ஒரு படத்தில், பழைய படம் காமெடியில் ஒன்று வரும், நீ இப்படி சுத்துனா நான் அப்படி சுத்துறேன், நான் அப்படி சுத்துனா நீ இப்படி சுத்துற அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனை நாளாக வீடியோ இல்லாமல் இருந்தது சேனலில், திடீர்னு நான் கொஞ்சம் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். நேற்று வேலைக்கு போய்ட்டுறேன் நான். ஏன்னா என்கிட்ட காசு இல்லை, நான் வேலைக்கு போகணும், எனக்கு தெரியும் நான் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு போயிட்டேன். நான் ஒரு அட்லீஸ்ட் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைங்க, ஒரு வாரமாவது கூட வந்து பார்க்க தேவையில்லையா? எங்கள் ஆண்டியை கூட்டின்னு வந்து விட்டு நான் எங்கள் மாமியாரை, அவங்க ஒரு வாரம் இருந்தாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு. இப்போ இல்லை, போன வாரம் அவங்களுக்கு கூப்பிட்டு வந்து வச்சிருந்தேன், அந்த வீடியோ இருக்கு, நான் அப்புறமா காட்டுறேன். அவங்களுக்கு இடையில உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நான் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணல. இது நான் என்ன தான் வந்து எங்களோட பர்சனல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணாலும் அந்த அளவுக்குலாம் நீங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட கிடையாது எங்களை பற்றி. எங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ஒரு அதோட கம்மி, ஒரு இப்போ ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் நீங்கள் எங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா நான் அதை தான் காட்ட முடியும், நான் எல்லாத்தையும் காட்ட முடியாது. இப்போ நான் சட்டை போட்டுட்ருக்கேன் உதாரணத்துக்கு, இப்போ சட்டை போட்டுட்ருக்கேன் ஓகேங்களா, நீ பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் ஃபேண்ட்டு போட்டிருக்குன்னா சாக்ஸ் போட்டிருக்கீங்களா உங்களுக்கு தெரியாது, ஏன்னா நான் காட்டல ஓகேங்களா. நான் இப்போ சாக்ஸ் தான் போட்டுட்ருக்கேன். இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க டிப்டாப்பாக இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இன்னும் ஓகேங்களா, நான் தூங்கி வந்து வரல, இப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கேன். ஏன்னா இப்போ இன்னும் தலை வரல, தலைலாம் ஈரமாக இருக்குது ஓகேவா. நீங்கள் பார்க்குறது உண்மை கிடையாது, நான் காட்டுறது தான் உண்மை ஓகேவா. இதுதான் நான் பாயிண்ட்டை பேச சொல்ல வருது. நீங்கள் நினைக்கிறது நான் கிடையாது, நான் சொல்கிறது தான் நான். இதுதானே சொல்ல வர பாயிண்ட். உங்களால் அது புரிஞ்சிக்க முடியலன்னா நான் எதுவுமே கவலைப்பட முடியாது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு வந்து ஆறுதலாக மெசேஜ் அனுப்பிச்சாங்க. ஏன் தெரியுமா நான் அவங்களுக்கு லேட்டாக கமெண்ட் பண்ணுறேன், அவங்க எங்களை புரிஞ்சுப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் என் நிலைமை தெரியும், நான் எவ்வளோ இப்போ ஸ்ட்ரகிளில் இருக்குன்னு தெரியும். மனித இயல்பு. நான் இதில் மேலே யாரையும் குறை சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் வரல ஓகேங்களா. இன்னைக்கான வீடியோனாலும் இது நான் கவர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா நான் ஒரு விளாக் போட்டு இப்போ நான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு செஞ்சுட்டு கடைசியில் இந்த பாயிண்ட் நான் சொல்லும் போது பாதியில் பார்த்துட்டு போகிறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியல. இப்போ இப்போ ஆரம்பத்துலேருந்து நான் பேசும்போது அட்லீஸ்ட் ஒரு மூணு நிமிஷமாவது ஒழுங்காக பார்த்துருப்பாங்க, மூணு நிமிஷம் ஒழுங்காக பார்த்துருப்பாங்க.
அதனால கண்டிப்பாக அவங்களுக்கும் இது புரியும். அதே மாதிரி எங்களை சப்போர்ட் பண்ணுற நிறைய பேருக்கு புரியும். எனக்கு சூப்பர் சாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா சூப்பர் சாட்டில் காசு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோடய பர்சனலாக எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் எங்களுக்கு ஒரு அமௌண்ட் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன் தெரியுமா, அதை வச்சுட்டு நான் ஒன்றும் அதை வச்சு நான் பணக்காரன் ஆக போகிறது இல்லை. நேற்று ஹாஸ்பிட்டல் போனேன் க்ளோரியை கூட்டுட்டு, ஒன்றும் இல்லை, திருப்பி ஒரு செக்கப்புக்காக போனேன். ஆயிரத்தி எட்நூறுபா செலவாச்சு. இன்னைக்கு போனேன், அதாவது நான் சொன்ன முந்தானத்து ஒரு ஆயிரத்தி எட்நூறுபா. இன்றைக்கினா இது விடியகாலம் ஆயிடுச்சு. நைட்டு ஒரு எட்டு மணிக்கு ஊசி போடுவாங்களா ரெகுலராக, அதுக்கு போனேன். டாக்டர் இல்லை. டாக்டர் என்ன சொன்னார், ஒம்பது மணி தான் வருவாங்க சொன்னாங்க. அங்கேயே வெயிட் பண்ணோம். அங்கே இதுக்குள்ளே க்ளோரி கேர் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு எதனா ஒரு சூப் ஒன்று வாங்கி கொடுத்து உட்கார வச்சு அங்கே குடிக்க சொல்ல உட்கார வச்சுட்டு அப்புறமா வந்து க்ளோரி ஊசி போட்டுட்டு அவர் சொன்னார், நான் ஒரு மாதம் வந்து வெக்கேஷன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாரு. அவர் வெக்கேஷன் போகிறாரு, அவரோட பர்சனல். வேற எங்கன்னா பார்த்தீங்கன்னா ஊசி மட்டும் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், நான் திருப்பி வந்ததுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். இப்போது அதெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு இந்த ஊசி அது வாங்கி அது முடிக்கிறதுக்கு அது ஒரு எட்நூறுபா, இரநூறுபா அந்த அயன் சப்ளிமெண்ட்டு. இன்ஜெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி தான், பத்து ரூபா தான் இன்ஜெக்ஷனு. அவருக்கு ஒரு ஃபீஸ் ஒரு இரநூறுபா. நான் போயிட்டு வர செலவு, இதெல்லாம் இருக்குது. இப்போ நான் எது திரும்ப இது சொல்கிறேன் உங்களுக்கு, நான் வந்து சும்மா வந்து புலம்புறதுக்கோ இப்போ என் எங்கள் மேலே ஒரு சிம்பத்தியை க்ரியேட் பண்ணுறதுக்காகலாம் இதெல்லாம் சொல்லலை, ஓகேவா? நான் வந்து சேனல் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் பேர் வந்து எங்களோட ஃபேமிலி ஆகிட்டாங்க, அது தெரியும், ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஃபேமிலியாக எங்களோட சேர்ந்து கலந்துட்டாங்க, எங்களோட கலந்துட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம் அவங்களுக்கு தெரியும், அவங்களோட சில சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும். அவங்களுக்காக தான் நான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ போடுறேன். எங்காவது ஒரு ஓரத்தில் அவங்களோட மனசை வந்து இது பாதிக்கும், ஓ ஓகே இந்த பசங்களுக்கு பாருங்கள் இந்த ஸ்ட்ரகிளில் இருக்காங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லி, அதுக்காக தான் போடுறேன், ஓகேங்களா? இப்போ நான் வேலைக்கு கிளம்பணும், அதனால தான் வந்து இந்த ஒரே டேக்கில் நான் இந்த வீடியோவை எடுத்து போட்டேன். இதை போட்டுட்டேன், அது வீடியோவே எடுத்து வச்சுருக்கேன், நிறைய கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் வீடியோ எடிட் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி சாட்டர்டேங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நான் இப்போ வேலைக்கு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. டைம் இப்போது ஏழரை ஏழரை மணிக்கு நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். காலையில் இட்லி மட்டும் ஊற்றி வச்சுட்டு க்ளோரிக்கு சொல்லிவிட்டு நான் கிளம்பிடுவேன். நான் வேலைக்கு போகாமல் வீட்டில் இல்லைங்க, சரிங்களா? நான் மாடு மாதிரி உழைக்கிறேன், உங்களுக்கு அது தெரியாது, நான் அதை காட்டணும்னு எனக்கு அவசியம் இல்லை.